ஹை வீவோஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. நம்ம சாமுண்டீஸ்வரியை எப்படியாவது சிக்கலில் மாட்ட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மா ஒரு திட்டத்தை போட்டு சந்திரா கிட்ட கொடுக்குறாங்க. சந்திரா, நான் பண்ண வேலையை மட்டும் நீ பண்ணிட்டேன்னா கண்டிப்பாக சாமுண்டீஸ்வரியை ஜெயிலுக்கு தள்ளிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுபடியே ஒரு பணப்பைய சந்திரா கையில் கொடுத்து இதை எப்படியாவது சாமுண்டீஸ்வரி வீட்டில் வச்சிரு, இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸருக்கு ஃபோன் பண்ணி சாமுண்டீஸ்வரி வீட்டில் கணக்கிலே வராத பணம் நிறையா இருக்குன்னு சொன்னால் மட்டும் போதும், அவங்க வந்து மற்ற எல்லாத்தையுமே பார்த்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சந்திரா கிட்ட காளியம்மா சொல்லிடுறாங்க. சந்திராவும் காளியம்மா பேச்சு கேட்டுட்டு சரியத்த, இதனால நம்மளுக்கு எதுவும் பிரச்சனை வராமல் இருந்தா சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க சொன்ன வேலையை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம கார்த்திக்கு சந்திரா மேல ஒரு டவுட் வருது. இவங்க எதுக்காக அடிக்கடி காளியம்மா வீட்டுக்கு போறாங்கன்னு தெரியலையே, சின்னத்தை ஏதோ பெரிய வேலை பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து மயில் கிட்ட சொல்றாங்க. எப்பா சின்னத்தை நம்ம ஃபாலோ பண்ணி அவங்க என்ன பண்றாங்க நம்ம கண்டுபிடிப்போம்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கேற்ற மாதிரி மயிலும் சொல்றாங்க, சரிப்பா நம்ம வந்து சுவாதியை சின்னத்தை பின்னாடியே போக வைப்போம், அவங்க எங்க போறாங்க என்ன பண்றாங்க அப்படி எல்லாத்தையுமே சுவாதி நோட் பண்ணி வந்து சொல்லிடுவா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கேற்ற மாதிரியும் சுவாதி கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. அதையும் சுவாதி கேட்டுட்டு சரி நீங்க சொல்ற மாதிரி நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திராவை ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. சந்திரா வந்து காளியம்மா கிட்ட பேசுறதும் காளியம்மா கிட்ட இருந்து பணத்தை வாங்குறதையும் நம்ம சுவாதி வந்து பாத்துடுறாங்க. இது அப்படியே கார்த்திக்கு கால் பண்ணி சொல்லிடுறாங்க, மாமா நீங்க சொன்னது கரெக்டு தான், அம்மாவை பழி வாங்குறதுக்காக சித்தி ஏதோ ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அது மட்டும் இல்லாம பை நிறைய பணம் வச்சிருக்காங்க, இந்த பணத்தை வச்சு என்ன பண்ண போறாங்கன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ கார்த்தி வந்து புரிஞ்சுக்கிறாரு, ஏதோ ஒரு விஷயம் பண்ணி அத்தையை மாட்ட வைக்கிறதுக்காக தான் இந்த சின்னத்தை வேலை பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்ம கார்த்தி வந்து சந்திராக்கு முன்னாடியே உஷாராயிடுறாங்க. நம்ம சந்திரா வந்து பணப்பைய அப்படியே தூக்கிட்டு வீட்டுக்குள்ள வராங்க. வீட்டுக்குள்ள வந்து யாருக்கும் தெரியாம சாமுண்டீஸ்வரியோட ரூம்ல வச்சிடுறாங்க. இதை பார்த்து நம்ம கார்த்தி வந்து அந்த பையை அப்படியே அப்புறப்படுத்திடுறாங்க. இந்த சைடு நம்ம சந்திரா வந்து சிவனாண்டி கிட்ட சொல்றாங்க, நீங்க சொன்ன மாதிரியே பணத்தை வச்சாச்சு, இதுக்கப்புறம் நீங்க ஆக வேண்டியதை பாருங்க அப்படிங்கிற மாதிரி சந்திரா வந்து சிவனாண்டி கிட்ட சொல்லிடுறாங்க. சிவனாண்டியும் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸருக்கு ஃபோன் பண்ணி எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. சாமுண்டீஸ்வரி வீட்டில் கணக்குல வராத பணம் நிறையா இருக்கு, நீங்க போயிட்டு என்ன ஏதுன்னு பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி விட்டுறாங்க. அந்த இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்ஸும் இந்த இன்ஃபர்மேஷனை கேட்டுட்டு நம்ம சாமுண்டீஸ்வரியை கையும் களவுமா பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வீட்டுக்கு போறாங்க. இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் போலீஸ் எல்லாத்தையுமே பார்த்துட்டு சாமுண்டீஸ்வரிக்கு ஒண்ணுமே புரியல, இப்போ எதுக்கு நீங்க எதுக்காக வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்போ அந்த ஆஃபீஸர்ஸ்லாம் சொல்றாங்க, மேடம் எங்களுக்கு உங்க வீட்டில் ஏதோ பதுக்கப்பட்ட பணம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கு, அதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, இங்க பாருங்க, யாராவது உங்களுக்கு ராங் இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க, அதை கேட்டுட்டு நீங்களும் கிளம்பி வந்துருவீங்களா? அது மட்டும் இல்லாம நான் எல்லா கணக்கையுமே தெக்கு தெளிவா இந்த அக்கௌண்ட் நோட்ல எழுதி தான் வச்சிருக்கேன், நீங்க வேணா பாத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு அந்த அதிகாரி சொல்றாங்க, இல்ல மேடம் எங்களுக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன் படி நாங்க உங்க வீட்டை சோதனை போட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, சரி உங்கள் இஷ்டம், அதுக்கப்புறம் எந்த ஒரு பணமும் கிடைக்கலனா நீங்கள் தான் தலை குனிஞ்சு நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ நம்ம கார்த்தி வந்து சொல்கிறாங்க, தாராளமாக நீங்கள் போயிட்டு செக் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட அந்த ஆஃபீஸர்ஸும் அந்த ரூம் எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் ஒரு பணப்பையும் கிடைக்கல. இந்த சைடு நம்ம சந்திரா வந்து ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. எப்படியாவது அக்காவை ஏதாவது ஒரு கேஸில் மாட்டி விட்டுறணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கேவலமாக திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம கார்த்தி வந்து சந்திராவை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சின்னத்தை மனசில் நினச்சிட்டு இருப்பாங்க, நம்ம நினச்ச காரியம் கை கூட போகுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் கடைசியில் மொக்க வாங்க போகிறது அவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு நக்கெல்லாம் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நம்ம சந்திராவுக்கு மனசெல்லாம் ஒரு மாதிரி படபடன்னு இருக்கு. என்னது இது, இந்த டிரைவர் பையன் பார்க்குற பார்வையே சரியில்லையே, ஏதோ கோல்மால் பண்ணியிருப்பானா அப்படிங்கிற மாதிரி சந்திரா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. வந்த ஆஃபீஸர்ஸ் எல்லாமே எல்லா ரூம்லேயும் பார்த்துட்டு எந்த ஒரு பணமும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி முன்னாடி வந்து சொல்கிறாங்க, சாரி மேடம், நாங்கள் எல்லா ரூமையும் செக் பண்ணி பார்த்தோம், ஆனால் எந்த ஒரு பணமுமே கிடைக்கல, எங்களுக்கு ராங் இன்ஃபர்மேஷன் வந்திருக்குன்னு தான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சாமுண்டேஸ்வரிக்கு செம்ம கோவம் வருது. நினைச்சேன் நீங்கள் கடைசியில் இப்படி தான் சொல்லுவீங்க நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், அதே மாதிரியே சொல்லிட்டீங்க. உங்களுக்கு கிடைச்ச ராங் இன்ஃபர்மேஷனை கொஞ்சமாவது அதில் உண்மை இருக்கா இல்லையான்றதை கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க. நீங்கள் பாட்டுக்கு வீட்டுக்கு வரீங்க, நீங்கள் பாட்டுக்கு சோதனை போடுறீங்க, கடைசியில் ஒன்றுமே இல்லை சாரி அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க, இதனால என்னோட கௌரவம் என்ன ஆகுறது அப்படிங்கிற மாதிரி கேட்காதுக்கு அந்த ஆஃபீஸர்னால எந்த ஒரு பதிலுமே சொல்ல முடியல. அப்போ சாமுண்டேஸ்வரி வந்து சொல்றாங்க, நான் வந்து பஞ்சாயத்து தலைவியா இருக்கேன், அது மட்டும் இல்லாம ஊர்ல நல்லது கெட்டது எல்லாமே நான் தான் எடுத்து பார்த்துட்டு இருக்கேன், அப்படி இருக்கும்போது நான் எப்படி இந்த தப்பெல்லாம் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ அந்த ஆஃபீஸர்ஸை பார்த்து நம்ம கார்த்தி வந்து கேட்குறாங்க, எங்களுக்கு தெரியும் உங்களுக்கு யார் இந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லிட்டு, வேற யாரும் இல்லை சிவனாண்டி தானே அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அந்த ஆஃபீஸரும் சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் எப்படி கரெக்டாக சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, எங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், ஏன்னா எங்கள் ஃபேமிலியை அவரை தவிர வேற யாருமே அசிங்கப்படுத்தணும்னு நினைக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அந்த ஆஃபீஸர்ஸும் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்போ நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து கார்த்தி சொல்கிறாங்க, அவங்க சோதனை பண்ணது கரெக்டு தான், அவங்க சொன்ன மாதிரி நம்ம வீட்டில் பணம் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சாமுண்டேஸ்வரி கேட்குறாங்க, அது சரி அந்த சிவனாண்டி எப்படி பணத்தை கொண்டு வந்து உள்ளே வச்சிருப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, சிவனாண்டி மூலமாக தான் அந்த பணம் உள்ளே வந்துச்சு, ஆனால் சிவனாண்டி வந்து அந்த பணத்தை வைக்கல, சிவனாண்டி வேற யார் மூலமாகவும் இந்த பணத்தை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, உடனே சாமுண்டேஸ்வரிக்கு ஒரு டவுட் வருது. அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி யாரா அந்த ஆளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு நம்ம கார்த்தி வந்து சொல்கிறாங்க, வேற யாரா இருக்கும், உங்க கூட பிறந்த தங்கச்சி சந்திரகலா தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டதுமே சந்திராக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. சந்திரா உடனே படபடன்னு இருக்காங்க. என்ன டிரைவர், நீ தேவையில்லாம என் மேல பழிய தூக்கி போடுறியா, என் அக்காவை இப்படி மாட்டி விடுறதுக்காக நான் இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணுவேனா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட கார்த்தி வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க, எனக்கு நீங்க தான் இந்த பணத்தை வச்சிங்கன்னு 5 நிமிஷத்துல நிரூபிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம சாமுண்டேஸ்வரி சொல்றாங்க, இங்க பாரு டிரைவர், நீ தேவையில்லாம என் தங்கச்சி மேல பழிய தூக்கி போடுற, அவளுக்கும் உனக்கும் ஆரம்பத்துல இருந்தே பிடிக்காது, அதனாலதான் நீ அவன் மேல பழி போடுறதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி கார்த்தியை வந்து சாமுண்டேஸ்வரி கேட்குறாங்க. அதுக்கு கார்த்தி வந்து சொல்றாங்க, எனக்கு என்ன தேவை வந்துச்சு, நான் எல்லாம் யார் மேலேயும் பழி போடணும்னு சொல்லலை, இங்க என்ன உண்மை நடக்குதோ அதுதான் நான் சொன்னேன், சிவனாண்டியோட கையால் வேற யாரும் இல்லை, உங்க தங்கச்சி சந்திரகலா தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு கார்த்தி சொல்றது கேட்டு செம்ம கோவம் வருது.
அப்போ நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து கார்த்தியை நம்ப மாட்டாங்க, அவங்க தங்கச்சி சந்திராவை தான் நம்புறாங்க. யார் என்ன சொன்னாலும் சரி, என் தங்கச்சி மேலே நான் சந்தேகப்பட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போது சந்திரா வந்து கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, பாத்தியா நீ என்ன தான் என்னை பற்றி சொன்னாலும் என் அக்கா நீ சொல்கிறத நம்ப மாட்டா, என் மேலே தான் அவன் நம்பிக்கை வச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, ஆமாம் ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காங்க, அந்த நம்பிக்கைக்கு தான் நீங்கள் துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம சந்திரா வந்து சொல்கிறாங்க, நீ என்ன நினச்சாலும் சரிடா, என்னையும் என் அக்காவையும் பிரிக்கவே முடியாது, நீ என்னதான் அக்கா கிட்ட என்னை பற்றி தப்பாக சொன்னா கூட அவன் நம்பவே மாட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கார்த்தி வந்து சந்திரா கிட்ட சொல்கிறாங்க, அதையும் பார்ப்போம் எவ்வளோ நாளைக்கு உங்கள் அக்கா வந்து உங்கள் மேலே குருட்டு நம்பிக்கை வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம கார்த்தி போட்ட சவால் மாதிரியே இப்போ சந்திரா வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட வசமாக மாட்டிக்க போகிறாங்க. காளியம்மா வந்து சந்திராவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, மருமகளே நீ தான் இந்த வாட்டி நம்ம வீட்டில் பொங்கல் வைக்கணும், எப்படியாவது வந்துடு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அது கேட்ட சந்திராவும் சரி அத்தான் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்துட்றாங்க. இதெல்லாம் கேட்ட மயில் வந்து கார்த்திகிட்ட இன்ஃபர்மேஷனை சொல்லிடுறாங்க, எப்பா சின்னத்தை வந்து காளியம்மா வீட்டுக்கு போயிட்டு பொங்கல் வைக்க போறாங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட கார்த்தியும் மயில் கிட்ட சொல்றாங்க, இந்த வாட்டி எப்படியாவது சின்னத்தைய கையும் காலுமா நம்ம அத்தைக்கிட்ட மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட நாடகம் ஆடுறாங்க. சின்னத்தைய காலையில இருந்து காணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சாமுண்டேஸ்வரியும் என்னது இது, என் தங்கச்சி எங்க போயிருப்பா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பதான் மயில் சொல்றாங்க, ஒருவேளை காளியம்மா சிவனாண்டி கடத்திட்டு போயிருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு கோவம் வந்து கன்னை எடுத்துட்டு அங்க காளியம்மா வீட்டுக்கு போறாங்க. அங்க போனா நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு காத்துட்டு இருந்துச்சு கண்கொள்ளா காட்சி. அங்க நம்ம சந்திரா வந்து சிரிச்சு பேசி பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம சாமுண்டேஸ்வரி அப்படியே நேரலையா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததுமே நம்ம சாமுண்டேஸ்வரினால நம்பவே முடியல, இவ்வளோ நாளா கூட இருந்த தங்கச்சி நம்மளுக்கு குழி பறிச்சிட்டு இருந்திருக்காளா அப்படிங்கிற மாதிரி சாமுண்டேஸ்வரி வந்து அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம சந்திரா கையும் களுமா மாட்டிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த சீரியல் வந்து எண்டாகிற மாதிரியே தான் போய்கிட்டு இருக்கு. அணைய போற விளக்கு எப்படி பிரகாசமா எரியுமோ அதே மாதிரி சீரியல் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு எல்லா எபிசோட்ஸையும் விறுவிறுப்பா கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த கான்ஸ்டபிளோட ஒய்ஃபும் சாமுண்டேஸ்வரியோட வீட்டில் தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ சந்திராவோட உண்மையான குணத்தையும் நம்ம சாமுண்டேஸ்வரி புரிஞ்சுக்கிறாங்க. இவ்வளோ நாளாக தன்னோட தங்கச்சி காளியம்மா சிவனாண்டி கூட சேர்ந்துட்டு நம்ம குடும்பத்துக்கு நிறைய துரோகங்கள் பண்ணியிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு மனசு உடஞ்சு போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ சந்திரா வந்து சாமுண்டேஸ்வரிக்கு நேருக்கு நேராக எதிராக மாறிடுவாங்க. இவ்வளோ நாளாக சந்திரா வந்து சாமுண்டேஸ்வரிக்கே தெரியாம மறைமுகமாக இருந்து சாமுண்டேஸ்வரியை பழி வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போதான் உண்மை தெரிஞ்சு போயிடுச்சு. இதுக்கப்புறம் சந்திரா வந்து ஓடி ஒளிய மாட்டாங்க. சாமுண்டேஸ்வரி மூஞ்சுக்கு முன்னாடியே பேச தான் போறாங்க. இனிமேட்டு உனக்கு பயந்துட்டு என் புருஷனை பிரிஞ்சு என்னால் வாழ முடியாது, இதுதான் என்னோட குடும்பம், நான் என் புருஷனோட சந்தோஷமா வாழ போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி கிட்ட மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிடுவாங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம சாமுண்டேஸ்வரி இந்த கேள்வியெல்லாம் கேட்டுட்டு அவங்களால தாங்க முடியாம உடஞ்சு போய் தான் நிற்பாங்க. அது மட்டும் இல்லாம சாமுண்டேஸ்வரியோட அம்மா சாவுக்கு காரணம் அந்த காளியம்மாவோட குடும்பம் தான் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக சாமுண்டேஸ்வரிக்கு பரமேஸ்வரி பாட்டி மேலே இருக்கிற கோவம் எல்லாமே போயிடும். இந்த உண்மை சந்திரகலாவுக்கும் தெரிய வரும். சந்திரகலாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக சிவனாண்டியோட வாழவே மாட்டாங்க. அவங்க சாமுண்டேஸ்வரி கிட்ட தான் திருப்பி வந்துடுவாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த சீரியல் எண்டாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.